ஏழை மாணவியின் கனவை நனவாக்கிய கமல். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் அருகேயுள்ள தெற்குவாடி மீனை கிராமத்தை சேர்ந்த மாணவி சோபனா 12ஆம் வகுப்பில் 562 மதிப்பெண்களுடன் அரசு பள்ளியிலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். ஆனால் மீனவ தந்தை, எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு வேலைக்கு செல்லும் தினக்கூலி தாய் என்று வறுமையான குடும்பச் சூழ்நிலை அவரது மேற்படிப்பிற்கு தடையானது. இதனால் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்ற கனவை மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஒரு ஆடையகத்தில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். இது குறித்த செய்தியை சோசியல் மீடியாவில் பார்த்த மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் மாணவி சோபனாவை சென்னை வரவழைத்து தனது கமல் பண்பாட்டு மையத்தின் சார்பில் மேற்படிப்பை தொடரவும் குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்துள்ளார்.